Hi hello welcome to my சேனலில். சாதம் மீந்துடுச்சிங்களா? கவலை வேண்டாம், ஹெல்த்தியான ராகி களி செஞ்சிடலாம். சாதம் நல்லா வெற வெறையாக இருக்குல்லங்க. சாதத்தை வடித்து எடுத்துக்கணும், சரிங்களா? தண்ணி தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்கட்டுன்ட்டு சாதத்தை போட்டுடணும். இந்த வடிகட்டின சாதத்தை கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும், வேக கொதிக்கட்டும் தண்ணி. ம் உப்பு போட்டிங்களா?
சாதம் வந்துருச்சு, நல்லா கொதிக்குது.
இப்போ
இப்போ கேழ்வரகு
நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிச்ச உடனே நம்ம கேழ்வரகு மாவை எடுத்துக்கலாம். ம் அப்படியே மேலே மழை சாரல் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
தேவையான அளவு போட்டு கரண்டி வச்சு கிண்டிகிட்டே.
நமக்கு தேவையான அளவு மட்டும் மாவு போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அடுப்பை மட்டும் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு கிண்டுங்க. ம் நல்லா கிண்டுங்க. கட்டி இருக்கக்கூடாது, ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. நல்லா அந்த ச சாதம் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ம் இப்போ பாருங்கள், கிண்டிட்டிங்களா? ஆனால் கையில் ஒட்டுது பார்த்தீங்களா? அப்போ மாவு வந்து வேகணும், சரிங்களா? அப்போ மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ கை பாருங்கள், தண்ணி தொட்டு பார்த்தா ஒட்டலை, களி ரெடி ஆகிடுச்சு. சுவையான கேழ்வரகு களி ரெடி ஆகிடுச்சு. யார் யாருக்கு களி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த களியில் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எதுவும் ஊற்றி சாப்பிட்லாம். இப்போதைக்கு எனக்கு நெய் ஊற்றி அப்படியே நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ம் சூடாக நெய் ஊற்றுறச்சு அப்படியே மணமாக இருக்குது. நாட்டு சக்கரை கொஞ்சம். அப்பா, எனக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும், உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ராகியை கண்டிப்பாக நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. கால்சியமும் நிறைய இரும்பு சத்தும் இருக்குது. Thank you for வாட்சிங். பாய். வாழ்க வளமுடன்.